அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது டிசம்பர் 1 திங்கட்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி இன்று இரவு 7 மணி அளவு வரை. அதன் பிறகு துவாதசி திதி. ரேவதி நட்சத்திரம், வெதீபாத நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சோமவாரம், கார்த்திகை சோமவாரம், ஏகாதசி, ரெண்டு விசேஷங்கள் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம், சோமவார விரதம் அப்படின்னு சொல்லும்போது இது சிவபெருமானுக்கானது, சிவாலயம் சென்று வழிபட வேண்டிய நாள். ஏகாதசி என்னும்போது பெருமாள் மகாவிஷ்ணுவிற்கானது. ஒரே நாளில் நம்ம ஹரிஹர வழிபாட்டை, சிவனையும் ஹரியையும் நம்ம வழிபட வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இதுபோல் நாள் வரும்போது நிறைய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க, நம்ம முன்னாடியே கூட சொல்லியிருக்கோம். என்னென்னா, ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அல்லது ஏகாதசி விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சிவாலயத்திற்கு போகலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சிவாலயத்திற்கு போகிறோம், போகும்போது அங்கே பக்கத்துலேயே ஒரு பிரசித்தியான பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போகலாமா, அப்படி போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக 100% போகலாம், தவறு கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே வழிபடுறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எந்த ஒரு பேதமுமே கிடையாது, ரெண்டு கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். அப்போ யார் ஒருத்தர் அதில் சில குறிக்கோள்லாம் வச்சுட்டு நான் இப்படிப்பட்ட வழிபாட்டை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு நினச்சிருக்காங்களோ அவங்க அதற்கான விதிகள்லாம் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க அதை அனுசரிக்க வேண்டியது. பொதுவாக எனக்கு அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் ரெண்டு பேரையுமே வழிபடுவேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, தாராளமாக போகலாம். இன்னமும் சொல்லப்போனால் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஏதாவது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிவாலயத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்க, ஒரு பெரிய பெருமாள் கோயில், பிரசித்தியானது, ஒரு திவ்ய தேசம், ரொம்ப தொன்மையான ஆலயம் அப்படின்னு நீங்கள் போகிறீங்கன்னா பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கும். ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், சிவபெருமானுடைய மிக தொன்மையான கோவில் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அதே பகுதியில், அதே ஊரில், அங்கிருந்து அருகாமையில் இது போல் கோவில் இருக்கும். அப்படி தான் கோவிலே அமைப்பே இருக்கிறது. நிறைய இடங்கள்ல இப்படி நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி இல்லாமல் இருக்கும்போது அது என்ன ஆகுனா ஏதோ ஒரு காரணத்திற்காக அது தெரியாமல் இருக்கும் அப்படின்றதான் எடுத்துக்கலாமே தவிர, பெரும்பாலான இடங்களில் இது போல் ஒரு சிவாலயம் இருந்தால் ஒரு பெருமாள் கோயிலும் இருக்கும். பிரசித்தியான கோவில், பழமையான கோயிலை வந்து நம்ம சொல்கிறோம். அதனால் தாராளமாக நம்ம ரெண்டு கோயிலுக்கும் போகலாம். இன்றைக்கி சோமவாரம் அப்படி சொல்லும்போது சிவாலயத்தில் இந்த நேரத்தில் சங்காபிஷேகம் நடக்குது அப்படின்னா அந்த டைமு அங்கே போயிடுங்க. இதெல்லாம் வந்து டைம் இருக்குது, நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். எனக்கு வந்து டைமே இல்லை, ஜஸ்ட் நான் அந்த வேலை வந்து ஒரு என்ட்ரி ஒரு ப்ரெசன்ட் போட்டு போவேன் அப்படின்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த கோயில் கிடைக்குதோ நீங்கள் போயிட்டு வரலாம். அதுக்கும் இல்லைன்னா வீட்டிலேயே நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்போ மனதார கூட நீங்கள் வழிபட்டுக்கலாம். அதெல்லாம் அவங்க உங்களுடைய வசதி வாய்ப்பு, நேரம், விருப்பம், மனதை பொறுத்து, சூழலை பொறுத்தது. ஆனால் ரெண்டு கோயிலுக்கும் போகலாம் அப்படின்றது நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். அதில் சோமவாரம்னு சொன்னாலே சிவபெருமானுக்கு உண்டான ஒரு நாளாக கூட சோமவார விரதம், சோமவாரம்னாலே சிவாலயம் போயிடுவேன் அப்படின்ற ஒரு பழக்கத்தை கூட நிறைய பேர் கொண்டிருப்பாங்க. அதில் இந்த கார்த்திகை சோமவாரன்றது விசேஷமானதாக இருக்கும். அதுபோல் ஏகாதசி விரதம்ன்றது விரதம் இருந்து முழுக்க முழுக்க உபவாசம் இருந்து சாப்பிடாமல் விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்களும் உண்டு. இல்லை இன்றைக்கி ஏகாதசி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு போகக்கூடியவங்களும் உண்டு. ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்களும் உண்டு. ஏதாவது ஒரு தங்களுக்கு இயன்ற தான் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறையில் கடைபிடித்தால் போதுமானது. இன்றைய நாளினுடைய விசேஷம் பார்க்கும்போது இது ரெண்டும் இருக்கிறது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் மற்றும் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து தடைப்பட்ட கல்வியை தொடரக்கூடிய ஒரு விஷயம். அதுபோல் ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ஃபிசியோதெரப்பிக்கு போகணும், போயிட்டே இருக்கிறோம், நல்ல குணம் தெரியுது, அதனால் நல்ல பலன் கிடைக்குது. ஆனால் திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சு, மீண்டும் தொடர முடியல, மறுபடியும் செய்யலாம். ஒரு சித்தா ஆயுர்வேதா மருந்து நான் எடுத்துகிட்டே இருந்தேன், எனக்கு நல்ல பலன் கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் அலோபதி மெடிசன் நிறைய எடுத்ததுனால அப்போது ஸ்டாப் பண்ணி வச்சேன், திரும்ப ஆரம்பிக்க முடியலன்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அப்படி வைத்தியமோ அல்லது படிப்போ தடைப்பட்டு இருக்குன்னு சொன்னால் மீண்டும் தொடர்வதற்காக இந்த நாளை வந்து நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நாளில் அதை தொடரலாம், நல்ல பலன் கிடைக்கும். அஸ்வினியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல காரியங்களை செய்ய போகிறீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறருடைய உதவியும் கிடைத்து நீங்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி நல்ல பலன் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவங்க திட்டமிடணும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் வந்து மிகச்சரியாக கவனத்தோடு இருக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடும், ஒரு இடையூறு வந்துடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது.
ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானத்தில் ஏதோ தடை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அதை சரி பண்ணலாம். ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, ஒரு ஃபார்மசி வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துல தினசரி நிறைய மக்கள் வந்து அதனால் பணப்புழக்கம் வருமானம் இருக்குது. திடீர்னு வந்து அந்த ஃப்ளோட்டிங் வந்து கம்மியாயிருச்சு. அப்போ எதனால் இருக்கும் இது அப்படின்னு யோசித்து அதை சரிப்படுத்தலாம். அதுபோல் வேலை பார்த்துட்ருக்கீங்க, நல்லா கொண்டாடுறாங்க, நீங்கள் தான் அடுத்து இந்த இடத்துல மேனேஜராக வரணும், டீம் லீடராக வரணும் அப்படின்ற அளவுக்கு, நீங்கள் தான் அடுத்து இந்த கம்பெனிக்கே CEO அப்படின்ற அளவுக்கெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல பெரிய பொறுப்பு பதவியெல்லாம் வரக்கூடியது. அந்த இடத்துல உங்களை பார்ட்னராக ஆக்கிறது, உங்களுக்கு நிறைய ஷேர்ஸ்லாம் கொடுக்கறதுன்ற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அது என்ன, அதற்கு தீர்வு என்ன, இதெல்லாம் இன்றைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களை, உயர் அதிகாரி, முதலாளி இவங்களெல்லாம் ரொம்ப அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்கும். விதி மீறல்களை தெரியாமல் கூட செஞ்சிடக்கூடாது. விதிகளை கடைபிடிக்கிறத விட்டுறக்கூடாது, மறந்து போய். இது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும். ரோஹிணியில் பிறந்தவர்கள் உங்கள் மேலே யார் அன்பாக இருக்காங்க, அக்கறையாக இருக்காங்க, யார் உங்களுக்கு உண்மையான நட்பு அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ரொம்ப நாளாக பார்க்காம கூட உங்கள் மேலே ரொம்ப அன்பாக அக்கறையாக இருக்கக்கூடியவங்க கூட இருப்பாங்க, உறவினர்களில் கூட இருப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அதெல்லாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியும். மிருகசீரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நீங்கள் வாங்கிய சொத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை சரி பண்ண முடியும். மிதுனராசி என்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வீட்டை புதுப்பிக்கிறது, வாகனங்களை வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுறது, ஆடைகளை வந்து இன்னமும் வந்து மெருகூட்டுவது, உங்களை அழகுபடுத்தி கொள்வது, ஆபரணங்கள் வாங்குவது, இப்படிப்பட்ட விஷயத்திலெல்லாம் உங்களால் செய்ய முடியும். இதற்கான செலவு பண்ணுறது, இதற்கு வந்து ஒரு ஐடியா வரும் இல்லையா, இப்படி பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுறது, அது நல்ல ஐடியாவாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த நாள் உங்களுக்கு பலன் தரும். இந்த நாளின் பலனாக நீங்கள் உங்களை வந்து நல்ல தோற்றப்பொலிவோடு இருக்கும்படியும், உங்களுடைய வீட்டை அழகாக இருக்கும்படியும், வாகனங்களை வந்து நல்ல ஒரு தரத்தோடு இருக்கும்படியும் வந்து செய்ய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இரத்த பந்தம், உறவினர்கள் இவங்களுடைய தொடர்பை பெறுவீங்க. இவங்களை போய் பார்க்கறது, இவங்க உங்களை வந்து சந்திக்கிறது, அந்த சந்திப்பு வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தர்றது, அப்படியான பலன் இருக்குது. திருவாதிரையில் பிறந்தவர்கள் இன்றைக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். புனர்பூசத்தில் பிறந்தவங்க மனதில் ஏதாவது ஒரு ஆதங்கம், ஏக்கம், கவலை இருந்தால் அது இப்போ சரியாகும்.
கடகம், கடகராசி அன்பர்களே, பிரயாணங்கள் செய்து பலனடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அப்போ தானாகவே உங்களை பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களை வந்து ஒரு ஊருக்கு அனுப்புகிறாங்க, போய் இந்த வேலையை பார்த்துட்டு வான்னு சொல்கிறாங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாம். உங்கள் பிஸ்னஸில் வந்து இது போல் ஒரு வெளியூருக்கு போயிட்டு வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிட்டு சிட்டிக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு வரணும்னா நீங்களே கூட கிளம்பி போகலாம். ஒரு ட்ரைனிங்காக உங்களை வந்து ஒரு இடத்துக்கு அனுப்புகிறாங்கன்னா ஓகே சொல்லி போகலாம். உங்களுடைய பள்ளி கல்லூரியிலேருந்து இது போல் ஒரு இடத்துல போய் உங்களை பங்கெடுத்துக்க சொல்கிறாங்க, அந்த ஸ்கூலுக்கு அந்த காலேஜுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக உங்களை வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். கட்டாயம் அதெல்லாம் நல்ல பலனை தரும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்கள் செயலுக்கு பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். பூசத்திலே பிறந்தவர்கள் பாராட்டோடு பரிசு பணமும் கிடைக்கும். ஆயிலத்தில் பிறந்தவர்கள் வந்து இன்றைய நாளில் எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடைவதற்கான ஒரு ஆரம்பத்தை செய்ய போகிறீங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருக்குது. இன்று இரவு வந்து சந்திராஷ்டமம் முடியும். 8ல் சந்திரன் சனியோடு சேர்க்கை பெற்றிருக்கார். அந்த சந்திரன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நீங்கள் அதை பற்றி நன்றாக சிந்தித்து தெளிவாக இருந்தால் இன்றைய நாள் எந்த பின்னடைவும் இல்லை. ஒரு முடிவை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் மன ரீதியாக எடுத்துடாமல் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். எல்லாத்துலேயுமே ஒரு லாஜிக்கை வந்து நீங்கள் இன்றைக்கு தேடணும். அப்படி பார்த்து கிளவராக சாமர்த்தியமாக இருக்க முயற்சி பண்ணும்போது சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இன்றைய வேலையெல்லாம் நல்லபடியாக நடந்துடும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை, அனுபவத்தை, வழிகாட்டுதலை பயன்படுத்தி கொள்வீர்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பலம் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். உத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலம் எது அப்படின்றத இதன் பிறகுதான் தயார் பண்ண வேண்டியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, திருமண விஷயங்களுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. சொத்து வாங்குவதற்கு உகந்த நாளாக இருக்குது. புதிதாக ஏதாவது கல்வியில் சேரணும், ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணணும், ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அதற்கு உகந்த நாளாக இருக்குது. மனதில் ஏதோ குழப்பம் இருக்குன்னு சொன்னால் அதை தகுந்த நபரிடத்தில் பேசி நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். ஒரு சில பேருக்கு அம்மாவாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அப்பாவாக இருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் உட்காந்து எனக்கு இது போல் ஒரு விஷயத்தில் குழப்பமாக இருக்குது, முடிவெடுக்க தெரியல, எனக்கு இவங்களை புரிஞ்சிக்க முடியல அப்படின்ட்டுலாம் நீங்கள் மனம் விட்டு பேசும்போது நல்ல ஆறுதல், நல்ல தெளிவு, தீர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு உன்னதமான நிலையை அடைவதற்காக முயற்சி செய்தால் பலன் கிடைக்கும். அஸ்தத்தில் பிறந்தவங்க சந்தோஷமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கடுமையாக உழைத்து பலனை பெறக்கூடிய நபராக காணப்படுவீங்க.
துளாராசி அன்பர்களே, கடன் தேவைன்னா இன்றைக்கு முயற்சி செய்யலாம். வாய்விட்டு பிறரிடத்தில் கேட்கலாம், அல்லது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். நேரடியாக போய் நீங்கள் அந்த கடன் நிறுவனங்களில், வங்கியில் அங்கெல்லாம் கேட்கலாம். கல்வி கடன் அல்லது வந்து பிஸ்னஸ்க்கான கடன், பிஸ்னஸ் லோன், இது வந்து உங்களுக்கு தேவைன்னா இன்றைய நாள் அதற்கு உகந்த நாளாக இருக்குது. அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்படி வாங்கிய கடனில் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஏதோ குளறுபடி ஆயிடுச்சு, கணக்கு வழக்கு சரியாக இல்லை, வட்டி குறைச்சிருக்காங்க ஆனால் உங்களுக்கு குறைக்கல, இஎம்ஐ கட்டிட்டீங்க ஆனால் இல்லைன்றாங்க, இல்லை அக்கௌண்ட்டில் பணம் இருந்தது அவங்க டெபிட் பண்ணாமல் உங்கள் மேலே குறை சொல்கிறாங்க, இப்படி எந்த ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் கடன் சார்ந்த குழப்பம் இருந்தால் அதை சரி செய்ய முடியும். சித்திரையில் பிறந்தவர்கள் இந்த நாளில் அனுகூலமான நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபமும் நிறைய பணமும் கிடைக்கிறதுக்கு இந்த நாளில் யோகம் இருக்குது. விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு உடன் இருக்கக்கூடியவர்கள், உடன் பிறந்தவர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், இவங்களோடு சேர்ந்திருந்து நல்ல காரியம் செய்ய போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு தெய்வ வழிபாடு, குலதெய்வம் இதிலெல்லாம் நிறைய ஆர்வம், ஈடுபாடு, நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. விருச்சிக ராசியில் இருந்து தந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அப்போது அந்த முன்னோர் வழிபாட்டை சரியாக செய்கிறோமா அப்படின்றத பற்றி சிந்திக்கிறது, தெரிஞ்சுக்கிறது. எதாச்சும் நீங்கள் ஏதாவது ஒன்று படிப்பீங்க, ஏதாவது ஒன்று கேட்பீங்க, அப்போ இது சம்பந்தமான ஒரு விஷயம் வரும். அப்போ நாம் வந்து இது நாள் வரைக்கும் இதை செய்யவே இல்லையே, இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு பலனாக இருக்குது. விசாகத்தில் பிறந்தவர்கள் நிறைய பண வரவை எதிர்பார்க்கலாம். அனுஷத்தில் பிறந்தவங்க செல்வாக்கு, ஒரு கௌரவம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்க பெறுவீங்க. கேட்டையில் பிறந்தவங்க வந்து உங்களுடைய திறமைக்கான வேலை கிடைக்க பெறுவது, ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் முயற்சி பண்ணும்போது மற்றவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த பலனை பெற முடியும். தனுராசி என்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய துறையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சாதிக்க முடியாமல் போராடுறீங்க. அதுக்காக நிறைய காலம் நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஆனாலும் முன்னுக்கு வர முடியல. திடீர்னு வந்தவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து நீங்கள் அந்த துறையில் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்வது. நான் எவ்வளோ காலமாக இதை செஞ்சிட்ருக்கேன், அப்போ நான் எந்த ரேஞ்சில் இருக்கணும், நான் ஏன் இங்கே இருக்கிறேன், அப்போது அதற்கு காரணம் என்னென்ன, எங்கெல்லாம் இதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டோம், இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஒருத்தருக்கு வந்து அவருடைய துறையில் உன்னதமான நிலையை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் நல்ல வழியிலே கொடுப்பாங்க. ரெண்டாவது, அந்த நிலையை அடைந்த பிறகு அவங்களால நிறைய பேருக்கு பயன் போய் சேரும். அப்படிப்பட்ட நபர் நீங்கள். அதனால் நீங்கள் ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய லேட் ஆகும் தான், ஆனால் அங்கேருந்து கீழே விழ மாட்டீங்க.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். பாக்கியசாலியாக உங்களை நினைக்கிற அளவுக்கு பலன் கிடைக்கும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்போடு அதிர்ஷ்டமும் துணையாக இருக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்க யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், பேசுகிறோம், யாருக்கு கடன் கொடுக்கலாம், யார்கிட்ட கடன் வாங்கலாம், யாரை வேலைக்கு வைக்கலாம், யாரை எடுத்துடணும், இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நன்றாக சிந்தித்து செய்வீங்க, ஆதாயம் அடைவீங்க. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும், காரிய ஜெயம் உண்டு, தைரியம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது. இதெல்லாம் நாளின் பலனாக இருக்குது. இது எல்லாமே எடுத்துக்க விடாமல் உங்களுக்கு ஏதோ ஒரு பயமோ சஞ்சலமோ குழப்பமோ இருந்தால் காலை நேரத்தில் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்க, நல்லது நடக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல யார் வந்து ரொம்ப சீனியரோ அவர்கிட்ட போய் ஏதோ சஜஷன் கேட்குறது. அப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வேலைக்கு ஆளை எடுக்க வேண்டியதாக இருந்தால் வயதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வேலை கேட்டு வர்றாருன்னா வேலைக்கு எடுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். திருவோணத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பண வரவுக்காக நிறைய சிந்தித்து நல்ல வழியை கண்டுபிடிக்க முடியும். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் உங்கள் கீழே இருக்கக்கூடியவர்களை நல்லா பார்த்துக்கிறது, ஃபேமிலின்னா குழந்தைங்களை பார்த்துக்கிறது, வேலை பார்க்குறீங்கன்னா புதுசாக வேலைக்கு வந்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா வேலையாட்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்கிறது, சலுகைகளை கொடுக்கறது, ஊதிய உயர்வு தர்றது, இதெல்லாம் செய்ய முடியும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்களுடைய துறையில் உங்களை தேடி ஒரு வாய்ப்பு வரும், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இடமாற்றம் செய்யறதுக்கான விஷயங்களை சிந்திக்கலாம். சதயத்தில் பிறந்தவங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம், எதிர்காலத்திற்கு நீங்கள் என்ன சேர்த்து வைக்க போகிறீங்கன்ற விஷயத்தை தீர்மானிக்கலாம். பூரட்டாதியில் பிறந்தவங்க கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை சிந்திக்கலாம். பூரட்டாதியில் பிறந்து யாருக்கு இப்போ இந்த நாளில் ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு கேள்வியோடு எழுந்து கொள்கிறீர்களோ பதிலோடு போய் படுக்கலாம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். என்ன தவறெல்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்றத பார்க்குறது, எவ்வளோ காலத்தை வீணாக்கிட்டீங்க, எவ்வளோ சொத்துெல்லாம் அழிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி அவங்க உங்களுடைய நிலைக்கு ஏற்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமா, அல்லது வந்து படிக்காமல் விட்டுட்டோமா, சொத்துக்கெல்லாம் அழிச்சிட்டோமா, நல்ல வேலையை விட்டுட்டோமா அப்படின்னு பின்னாடி நீங்கள் எதை விட்டுட்டீங்களோ, எது உங்கள் இடத்துல போச்சோ, எது கஷ்டமோ அதை யோசித்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் புது விஷயங்களை செய்யக்கூடிய புது நபராக இருக்கலாம். அதை செய்யறதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணுவை பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு செயலை தொடங்குனீங்கன்னா லக்ஷ்மி உங்களோடையே உங்களுடைய இல்லத்திலேயே உங்களுடைய அலுவலகத்திலேயே வாசம் செய்து அவருடைய கடாட்சத்தை உங்களுக்கு கொடுப்பார். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இந்த நாள் வந்து பொருள் வரவை எதிர்பார்க்கலாம். உத்தரட்டாதியில் பிறந்தவங்க நல்ல துணை கிடைக்க பெறுவீங்க. ரேவதியில் பிறந்தவங்க இது ஜென்ம நட்சத்திர தினமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதனால் கார்த்திகை சோமவார வழிபாடோ அல்லது ஏகாதசி விரதம் வழிபாடோ ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யலாம். யாருக்கு இப்போ உடல் உபாதை தான் பிரச்சனையாக இருக்கோ இந்த நாளில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு டெய்லி நீங்கள் வந்து அந்த பெருமாளுடைய நாமாவளிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் சீக்கிரமாக குணமாக பெறுவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷ விரதம், அதோடு சேர்ந்து பௌமாஸ்வினின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.